Jesus தான் உங்களுக்காக ரத்தம் சிந்தினவர், காயப்பட்டவர், அடிக்கப்பட்டவர், உங்களுக்காக தழும்புகளை ஏற்றுக்கொண்டவர் அவர் தான். அதனால் இந்த அற்புதங்கள் எல்லாம் நடக்கிறது Jesus என்கிற அந்த இரட்சகர் மூலமாய். அவருடைய நாமத்தை சொல்லி ஜெபிச்சா அற்புதம் நடக்கும். என்ன Jesus சொன்னார்? யோவான் பதினான்கு பதினான்குல பைபிளில் Jesus சொல்லும்போது, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். அப்போ Jesus அப்படின்னு கேட்கணும். Jesus அப்படின்னு கேட்டால் ஆண்டவர் அற்புதம் செய்வார். அதுதான் முக்கியம் பாருங்க. Jesus நாமத்தை சொல்லி நம்ம கேட்கணும். ஒரு சமயம் ஒரு பெரிய நல்ல ஒரு ஆர்த்தடாக்ஸ் குடும்பம், அவங்க வந்து இந்து பக்தி உள்ள ஒரு குடும்பம், இந்துக்கள் தான். ஒரு முறை பிரார்த்தனை பண்ண என்னை கூப்பிட்டு இருந்தாங்க. எனக்கு ஆச்சரியம். நான் அவங்கள போய் அவங்க வீடே கோயிலாக வச்சுருக்காங்க, வீட்டையே கோயிலாக்கி வச்சுருக்கிறாங்க. அவங்க போனபோது ரொம்ப மரியாதையோடு வரவேற்று என்ன, நான் ஒரு Jesus வை பற்றி அறிவிக்கிறவன் என்று தெரியும், பிரார்த்தனைக்காக கூப்பிட்டு இருந்தாங்க. அப்போ Jesus வை பற்றி சொல்லி பிரார்த்தனைலாம் நான் பண்ணிட்டு வந்தேன் நான். அதுக்கப்புறம் ஒரு நாள் பாருங்கள், அவங்க நாங்கள் உடனே உங்களை பார்க்கணும், நீங்கள் எப்போ சென்னைக்கு வருவீங்க பார்க்கணுன்னு சொல்லி அவங்க நான் இருந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. அவங்க குடும்பமாக வந்துட்டாங்க. என்ன அப்படி காரியம்னு கேட்டேன். இல்லை, எங்கள் வீட்டுக்கு Jesus வந்தாருனாங்க. Jesus உங்கள் வீட்டுக்கு வந்தாரா? அந்த அப்போ சொல்கிறாங்க, அந்த கணவர் வந்து பெரிய ஒரு டாக்டர், அவங்க போயிட்டாங்க, மகள் காலேஜுக்கு போயிட்டா. அந்த வீட்டில் இருந்த தாய், அந்த சகோதரி தான் ரொம்ப பக்தி உள்ளவங்க, எப்பவும் கடவுள் வணக்கம் செஞ்சுக்கிட்டு வீட்டையே கோயிலாக வச்சுருக்காங்களா பாருங்களேன். அந்த மாதிரி நான் கண்ணால் பார்த்தது. அப்போ வந்து அவங்க வந்து சொன்னாங்க, Jesus உங்கள் வீட்டுக்கு வந்தார். ஆமாம், Jesus எங்கள் வீட்டுக்கு வந்தார். நீங்கள் சொன்னீங்களே உண்மையான இருதயத்தோடு கூப்பிட்டா Jesus வருவாருன்னு, நானும் Jesus வை நோக்கி உண்மையாக நான் கூப்பிட்டேன். அவங்க ரொம்ப பக்தி உள்ளவங்க. அது மாதிரி ஸ்லோகம்லாம் சொல்லி கடவுள் வணக்கம் செய்கிறதுல ரொம்ப கருத்தானவங்க. ஏன்னா நான் சின்ன வயசில் அப்படி தான் டெய்லி காலையிலேயும் மாலையிலையும் தெய்வ வணக்கம் செய்கிறவன். என்னுடைய வீட்டில் அப்படி தான் பக்தியாக வளர்க்கப்பட்டோம். சும்மா பேருக்கு மூடலைனால ரொம்ப மனமுருகி கடவுளை வேண்டுவது, அது மாதிரிலாம் சொல்லி சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிட்றது, தோப்புக்கரணம் போட்டு கும்பிட்றது. இந்து மக்கள் பார்த்தீங்களா தோப்புக்கரணம் போடுவாங்க, பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அதுதான் பாவ அறிக்கை. நம்ம வந்து பாவத்தை அறிக்கை செய்யணுன்றல தா தோப்புக்கரணம் போடுறது எதை குறிக்குன்னு சொன்னால், நான் தப்பை மன்னியும். ஸ்கூல்கள் அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க, தப்பு பண்ணிட்டியா, இப்போ வீட்டு பாடம் எழுதலை, தோ பத்து தோப்புக்கரணம் போடு அப்படிம்பாங்க. அப்படின்னா நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன் மன்னிங்கன்னு அர்த்தம். இதுதான் கடவுளுக்கு முன்னால் போய் தோப்புக்கரணம் போடுறதுன்னா நான் பாவம் செய்துட்டேன், என்னை மன்னிங்கன்னு அப்படி அர்த்தம். அதுதான் அவங்க செய்கிறது பக்தியா. சாஷ்டாங்கமாக கிறிஸ்தவங்க கூட அப்படிலாம் செய்கிறது இல்லை. பாருங்கள், யோசித்து பாருங்கள். சாஷ்டாங்கமாக தரையில் விழுந்து நீங்கள் என்னைக்காவது Jesus வுக்கு நன்றி சொல்லியிருக்கிறீங்களா? இந்துக்கள் பாருங்கள் எவ்வளோ பக்தியாக அவங்க கடவுள் வணக்கம் செய்கிறாங்க. அது மாதிரி பக்தியில் அவங்கள நம்ம மிஞ்செல்லாம் முடியாது, அவ்வளோ பக்தி உள்ளவர்கள். நான் அவங்க வீட்டுக்கு போன போது பார்த்தேன். அப்போ அந்த சகோதரிகிட்ட கேட்டேன், இயேசு உங்கள் வீட்டுக்கு? ஆமாம், பிரத்யட்சமாக வந்தார், தரிசன கண்ணால் நான் பார்த்தேன். அவங்க சொல்கிறாங்க, ஓப்பன் ஆயில் ஒரு மனுஷன் உங்களை பார்க்குற மாதிரி நான் பார்த்தேன், வீட்டுக்கு வந்தார். அப்போ என்கிட்ட சில நிமிட நேரம் பேசிக்கிட்டுலாம் இருந்தார் அப்படின்னு. அப்போ என்ன பேசுனாங்க எல்லாம் கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க ஒரு காரியம், நீ நல்ல ஜபெல்லாம் பண்ணுற, பிரார்த்தனைலாம் பண்ணுற மகளே, நீ அப்படியே பிரார்த்தனைலாம் பண்ணுற, ஆனால் இந்த பிரார்த்தனைகள் இயேசு கிறிஸ்துன்ற என் பேரில் நீ பிரார்த்தனை பண்ணாதான் அது பரலோகத்துக்கு வரும், மற்ற எந்த பிரார்த்தனையும் பரலோகத்துக்கு வராது. இதை நான் சொல்லலை, அந்த இந்து தாயார் என்று சொன்னாங்க. இயேசு தனக்கு சொல்லி கொடுத்தார் என்று அவங்க சொன்னாங்க. அப்போ இயேசு உங்களுக்கு என்ன சொன்னார்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, நீ நல்ல பிரார்த்தனைலாம் பண்ணுற, ப்ரேயர்லாம் பண்ணுற, நீ என்ன அழகா என்ன காரியத்தில் பிரார்த்தனை பண்ணினாலும் இயேசு கிறிஸ்துன்ற என் பெயரில் நீ பிரார்த்தனை பண்ணினால்தான் பரலோகத்துக்கு அந்த பிரார்த்தனை வரும், மற்ற எந்த பிரார்த்தனையும் பரலோகத்திற்கு வராது என்று இயேசு சொன்னார். அதனால் நீ ஜெபிக்கும்போது, பிரார்த்தனை பண்ணும்போது, ப்ரேயர் பண்ணும்போது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் நாமத்தை சொல்லி பிரார்த்தனை பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுத்தார்னாங்க. எனக்கு அப்படியே ஆச்சரியம். நான் பாருங்க, அவங்க வந்து நான் கூட அப்படி அந்த தரிசனத்தில் பார்க்குறோம், சாயலை பார்க்குறோம், பிரத்யட்சமாக அப்படி வந்ததை நான் பார்த்ததில்லை. ஆனால் அவங்க வந்து ஒரு ஒன்று ரெண்டு சமயம் கூட இந்த ஆவிக்குள்ளாக நான் பார்த்துருக்குறேன். அவங்க நேரில், ஏன்னா அவங்களுக்கு இந்த ஆவிக்குரிய அனுபவத்தெல்லாம் ஒன்றும் பெருசாக தெரியாது. இப்போ தான் இயேசுவை பற்றி அறிந்து பிரார்த்தனை பண்ணவங்க. நான் அப்படி திருப்பி கேட்டேன், நீங்கள் ரொம்ப பக்தியாக இருக்கிறீங்க, அதனால் ஒருவேளை மன பிரமையாக இருக்குமோன்னு கூட நான் நினச்சி பல கேள்வி கேட்டேன். அவன்கிட்ட சொன்னேன், சரி வந்தவர் நீங்கள் வந்து உங்களுக்கு இயேசுக்கு சம்பந்தம் கிடையாது, நீங்கள் எந்த கிறிஸ்துவ கூட்டத்துக்கு போனதில்லை, சர்ச்சுக்கு போனதில்லை, இப்போ தான் நீ இயேசுவை பற்றி நான் சொன்னதை வச்சு நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறீங்க, வந்தவர் இயேசு தானே உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு மரித்தார் மனுஷனுக்காக, மனு குலத்துக்காக உலகமுக்கே தெரியும், எல்லாருக்கும் தெரியும். மாதிரி எனக்கு கிறிஸ்தவங்க வணங்குற இயேசு சிலுவையில் அறையப்பட்டு அவர் கொலை செய்யப்பட்டு உயிர்த்தெழுந்தார் என்பது நாங்கள் கே எல்லாருமே கேள்விப்பட்ட செய்தி, அது எனக்கு தெரியும். அப்போ வந்தவர் இயேசு தானே உங்களுக்கு எப்படி தெரியும்னு நான் கேட்டபோது அவங்க சொன்னாங்க, இயேசு தன் கையில் இருக்கிற தழும்புகளை எனக்கு காண்பித்தார். மகளே, உனக்காக நான் சிலுவையில் ஏற்றுக்கொண்ட காயத்தை பார்த்தியா, என் கையில், என் விழாவில், காலிலெல்லாம், ஆனால் நான் தான் உனக்காக சிலுவையில் மரித்து உன் பாவம் சாபத்தையெல்லாம் சுமந்து முடித்தேன். அதனால் இயேசுன்ற என் நாமத்தினால் என்னை வேண்டிக் கொள்ளும்போது தான் பரலோகத்துக்கு அந்த விண்ணப்பம் வரும் என்று இயேசு எனக்கு சொன்னார்னு அவங்க அவ்வளோ விளக்கமாக சொன்னாங்க. எனக்கு அவ்வளோ ஆச்சரியம் பார்த்தீங்களா? அப்போ இயேசு கிறிஸ்து என்கிறவர் எல்லாருக்கும் உள்ளவர். நீங்கள் உண்மையாக கூப்பிட்டு பாருங்கள், இயேசு ஆண்டவரே நானும் உங்களை பார்க்கணும் அப்படிலாம் சொல்கிறாங்களேன்னு கேட்டால் இயேசு உங்களை சந்திப்பார். அதனால தான் நான் சொல்லுகிறேன், இந்த அற்புதங்களுக்கெல்லாம் இயேசு தான் காரணம். இயேசு என்கிற இரட்சகர் அவர் தான் உங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்தார். அப்போது இந்த சாட்சிகளை நீங்கள் வாசிக்கும் போது நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு விளங்கும். இந்த நிகழ்ச்சியை பார்த்து அவங்க ஜெபிக்கும் போது இயேசுவை நோக்கி தான் ஜெபிக்கிறாங்க. அந்த இயேசுவை நம்ம பார்க்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு படம், ஒரு சிலை இப்படி பார்த்து பார்த்தே கடவுள் வணக்கம் செய்து பழக்கம். நான் இந்துவாக இருக்கும்போது அப்படி தானே. எங்கள் அப்பா அம்மா கூட்டிகிட்டு போவாங்க கோயில்களுக்கெல்லாம், எங்கள் பாட்டி கூட்டிகிட்டு போவாங்க. எது இது கடவுள் பாரு, இது பாரு, அதை பார்த்தப்போ படங்கள் இதெல்லாம் வச்சு தான் நம்ம சாமி கும்பிட்ட பழக்கம். கண்ணால் ஒன்றை பார்த்து. ஆனால் இயேசுக்குள்ளே வந்த பிறகு தான் அவர் ஆவியாக இருக்கிறார், நமக்குள்ளே இருக்கிறார், நம் பக்கத்தில் இருக்கிறார். அவருடைய பிரசன்னத்தை உணர முடியும் என்று அவருடைய பிரசன்னத்தில் ஜெபிக்க பழகினது அதன் பிறகு தான். அப்போ அந்த மாதிரி இப்போ அந்த இயேசு எங்கெங்கே இருக்கிறாரு? அப்போ இயேசு கிறிஸ்து படத்தை வச்சு நான் பூஜை பண்ணணுமா? தேவையில்லை. இயேசு படத்திலும் அல்ல, மனிதன் கையினால் செய்த உருவத்திலும் இல்லை, வரைந்த படத்திலும் இயேசு இருக்க மாட்டார். அவர் வாசம் பண்ணுகிற ஒரே இடம் நம்முடைய சரீரம். நம்ம தான் அவருடைய ஆலயமா, நமக்குள்ளே வாசம் பண்ணுவார். பாருங்க, மனிதன் ஆவி, ஆத்மா, சரீரம் மூன்றும் இருக்கிறாரு. பாருங்க, மூன்றும் இருக்கிறாரு. நீங்கள் கோயிலுக்கு போனாலும் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நம்ம பைபிளில் தேவாலயத்தை பற்றி சொல்லும்போது பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம். இந்துக்கள் அதான் சொல்லுவாங்க, பிரகாரத்தை சுற்றி வாம்பாங்க. நல்லா போயிருக்கேன் அப்படி பிரகாரத்தை சுற்றி சாமி கும்பிட்றது. அதுக்கு அடுத்த போல் அடுத்ததுக்கு போனீங்கன்னா அதுக்கு ஒரு ஸ்தானம். அப்புறம் முக்கியமான இடம் தான் மூலஸ்தானம். அங்கே தான் சொல்லுவாங்க, அந்த மூலஸ்தானம் ஸ்க்ரீன்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அது உங்களுக்கு தெரியல, நீங்கள் பார்த்து அதுதான் பைபிளில் சொல்லியிருக்கு எருசலேம் தேவாலயத்தை குறித்து சொல்லும்போது. அப்போ மூணு பகுதிகளில் ஒரு ஒரு ஆலயம்னு சொன்னால் அதுதான் மனுஷனுடைய சரீரம். ஆவி, ஆத்மா, சரீரம். வெளியில் பார்க்கிறது சரீரம், அப்புறம் ஆவி, அந்த ஆத்மா. அந்த ஆத்மாவுடைய உன்னத நிலைமையில தான் ஆண்டவரை நம்ம தரிசிக்க முடியும். அங்கே தான் அவர் வாசம் பண்ணுறார். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் அவர் வாசம் பண்ணுகிறார். இதுதான் வேதம் சொல்லுகிறாரு. அப்போ நீங்கள் உங்களுக்குள்ளே அவர் வாசம் பண்ணும்போது நீங்கள் இருக்கிற இடத்துல இயேசுவேன்னும் போது அவருடைய பிரசன்னத்தை உணர முடியும். அங்கே ஒரு படம் அவசியம் இல்லை, ஒரு பொருள் அவசியம் இல்லை. நீங்கள் மனசில் அவரை நினைச்சாலும் அவருடைய பிரசன்னத்தை உணர முடியும். அப்போ எண்ணம் ஒருமனப்படணும். அதுக்கு தான் கண்ணை திறந்தால் அங்கங்கே அசைவுகளை பார்த்துக்கிட்டே இருப்போம். அப்படி இல்லாமல் தான் கண்ணை மூடி அவரை நினைத்து ஜெபிக்கும் போது அவருடைய பிரசன்னத்தை உணரணும். அதுக்காக கண்ணை திறந்துக்கிட்டு ஜெபிக்கூடாதுன்னா திறக்கலாம், ஜெபிக்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு கண்ணை திறந்திருந்தாலும் நான் ஒரு மனமாக ஜெபிக்க முடியும்னா ஜெபிக்கலாம், அது தப்பு கிடையாது. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இப்போ உங்கள் வீட்டில் இயேசு இருக்கிறார். நீங்கள் அவர் அவருடைய நாமத்தை கேட்கறதுக்கு தானே நீங்கள் உட்கார்ந்துருக்கிறீங்க. இயேசுவை பற்றி சொல்கிறாங்க, பிரார்த்தனை பண்ணுறாங்கன்னு தானே உட்காந்துருக்கிறீங்க. அப்போ இயேசுன்ற நாமம் அதை அறிய உட்கார்ந்ததுனால இப்போ இயேசு உங்கள் வீட்டில் இருக்கிறார். அவங்க என்ன மதம், என்ன இனம், அதெல்லாம் இயேசு பார்க்க மாட்டார். இயேசுன்ற நாமத்தை அறிந்து கொள்ள விரும்பினா அங்கே இயேசு பிரசன்னமாக இருப்பார். நம்முடைய மாம்ச கண்ணால் அவரை பார்க்க முடியாது, ஆவிக்குரிய கண்களால் தான் பார்க்க முடியும். அப்போ ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படணும். அதுக்கு தான் நம்ம வந்து ரட்சிக்கப்படணும், பரிசுத்தான அபிஷேகம் வரணும், நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை முழுமையாக ஒப்பு கொடுக்கணும். கடவுளை வந்து அவளை ஈஸியாக தரிசித்திர முடியாது. அதுக்கு நம்ம வந்து ஆண்டவரை நெருங்கணும். அதுக்கு அப்போ வந்து சன்னியாசியை போகணுன்னு அவசியம் கிடையாது. நீங்கள் குடும்பத்திலே வாழ்ந்து கொண்டு அவரை தரிசித்து அவரோட வாழ முடியும். நான் சொல்லுவது ப ஒரு நம்மை அர்ப்பணித்து கொள்வது ஆண்டவருக்கு, அவ்வளோதான். அதனால் வந்து சுத்த இருதயம் உள்ளவர்கள் தேவனை தரிசிக்க முடியும். Jesus சொன்னார், பரிசுத்தமுள்ள இருதயம் இருந்தால் தேவனை தரிசிக்க முடியும். அப்போ இருதய சுத்தம் எப்படி வரும்? நம்மளால் சுத்தமாக இருக்க முடியல, கோபம், எரிச்சல், இச்சை, பாவம் எல்லாம் வருதே. அது கழுவதான் Jesus கிறிஸ்துவின் ரத்தம் நம்முடைய இருதயத்தை கழுவி சுத்திகரிக்கும். Jesus வே என்னை கழுவி சுத்தம் பண்ணுங்கன்னு அவருடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்தி அவர் தான் நம்மளை பரிசுத்தப்படுத்த முடியும். அதனால் அவரை தரிசிக்கனா கூட அவருடைய உதவி வேணும். நம்ம பிரயாசப்பட்டு நான் அப்படி இருக்கேன் இப்படி இருந்து கடவுளை தரிசிச்சிருவேன், முடியவே முடியாது. அவர் நம்மை தன்னை வெளிப்படுத்தாமல் நீங்கள் அவரை தரிசிக்கவே முடியாது. இல்லை நான் என்னை ஒருத்தி விரதம் இருந்து உபவாசம் பண்ணி நான் அப்படி இருந்து கடவுளை த அப்படிலாம் ஆண்டவரை வந்து வளைக்கெல்லாம் முடியாது. நல்லா அறிந்து கொள்ளுங்க. அதெல்லாம் தவறான காரியங்கள், தவறான போதனைகள், அப்படி கிடையாது. அவர் இரக்கமுள்ள, அவரே நமக்கு உதவி செய்வார். ஆண்டவர் உங்களை நான் பார்க்கணும், என்னை தகுதிப்படுத்துங்கன்னா அவரே உங்களை பரிசுத்தப்படுத்துவார். அவரே உங்களை பரிசுத்தத்தில் நடத்துவார். இது வேண்டாம் அது வேண்டாம், அப்படி பரிசுத்தமாயிரு. ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்து அவரே அவரை தரிசிக்கிறதுக்கு கிருபை தருவார். அதனால் அவர் தான் தன்னை வெளிப்படுத்தாமல் நம்ம அவரை தரிசிக்கவே முடியாது. இதை நம்ம நாற்பது நாள் சாப்பிடாமல் இருந்தோன்னா அவர் வந்து தரிசனம் கொடுத்துருவாரா? இல்லை, அதெல்லாம் தவறான காரியங்கள். அவ்வளோதான். அதுக்கு எத்தனையோ நாள் அப்படி இருக்கணும் அப்படிலாம் அவசியம் கிடையாது. இருதய சுத்தம், அது பரிசுத்தம் தான் அந்த தேவனை தரிசிக்க முடியும். அப்போ அதனால் அதனால தான் தெய்வ தரிசனம் என்பது மனுஷன் கையினால் செய்த ஒரு பொருளையோ படத்தையோ தரிசித்து நான் கடவுளை தரிசிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் அது நம்முடைய நம்ம திருப்திக்காக சொல்கிறோம், கடவுளை தரிசிட்டேன் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி. அந்த உண்மையான கடவுள் தரிசனம் அது வரல. நம்மை சிருஷ்டித்த தேவன் பரிசுத்தம் உள்ளவர். அப்போ மனுஷன் செய்ததெல்லாம் பார்த்துடலாம், அது கடவுள் தரிசனம்னு சொன்னால் ஊழல் கோடி கோடியாக கொள்ளையடித்து நாட்டையே கொள்ளையடிக்கிற அரசியல்வாதி போய் பக்தியாக போய் நின்று கடவுளை தரிசிச்சேன், அவன் கடவுளை தரிசிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஆ முடியாது. லஞ்சம் வாங்குறவனும், ஊழல் பண்ணுறவனும், கலப்படம் பண்ணுறவனும், கள்ள சம்பாத்தியம் பண்ணுறவனும், சமுதாயத்தை பாழாக்குறவனும் லட்ச லட்சமாக காணிக்கை கொடுத்து பக்தியாக போய் சாமி கும்பிட்றான், நான் கடவுளை தரிசித்து வந்தேன், அது ஒரு உண்மைன்னு நம்புறீங்களா? அவன் தரிசிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? அப்போ கடவுள் அப்படிப்பட்டவரா? வெறும் பணம் கொடுத்து அவரை தரிசிச்சிட முடியுமா? பாவத்தில் இருக்கிறவனும், ஊழல் பண்ணுறவனும், நாட்டையே கொள்ளடிக்கிறவன்லாம் கடவுளை தரிசிச்சிட முடியுமா? அது அவங்க அவங்களுடைய மன திருப்திக்கு, அது தங்களை தாங்களே ஏமாற்றி கொள்ளுவது. அவன் செய்த பாவம் மனசாட்சியை வாதிக்கும்ல, அதிலிருந்து தனக்கு வந்து அந்த இதெல்லாம் மாற்றி கொள்றதுக்கு முயற்சி பண்ணுகிறான், அவ்வளவுதான். அப்படிலாம் தெய்வ தரிசனம் பண்ண. தெய்வ தரிசனம் என்பது நம்மை சிருஷ்டித்த தேவன் ஆவியாக இருக்கிறார். அவரை நம்முடைய ஆவிக்குரிய கண்களில் தரிசிப்பது தான் உண்மையான தெய்வ தரிசனம். நம்முடைய கண்களால் ஒரு பொருளையோ ஒரு படத்தையோ பார்த்துட்டு கடவுளை தரிசித்தேன் என்பது அது வந்து சரியானது அல்ல. அது நம்மை திருப்திப்படுத்திக் கொள்ள, நான் கடவுளை தரிசிச்சுட்டு வந்தேன்னு சொல்லலாம். கடவுளை தரிசிச்சுட்டா அவங்களால பீடி கூட விட முடியலையே, சிகரெட்டை விட முடியலையே, குடியை விட முடியலையா, எத்தனையோ வருஷமாக தரிசனம் பண்ணுறீங்க, விட முடியலல்ல. ப்ராக்டிக்கலாக யோசித்து பாருங்களேன், முடியலையே. அப்போ அது உண்மையான தரிசனமாக இல்லை. உண்மையாக நீங்கள் தேவனை தரிசித்தா உங்களுடைய லைஃப் சேஞ்ச் ஆயிரும், உங்களுடைய வாழ்க்கை மறுரூபமாக்கப்பட்டு விடும். அப்போ அதுக்கு தான் இருதய சுத்தம் தான் முக்கியம். இருதய சுத்திகரிக்கப்படணும். அந்த இருதய சுத்தம் தருகிறவர் நம்மளால் நம்ம சுத்திகரிக்க முடியாது. நானே உன்னை பரிசுத்தமாக்குற கர்த்தர்னு ஆண்டு சொல்கிறார். அவர் தான் நம்மளை பரிசுத்தமாக்க முடியும். அதுக்கு தான் என்ன பண்ணுறோம், தினமும் நீங்கள் ஜெபம் பண்ணணும், வேதத்தை வாசிக்கணும், ஆண்டவருடைய பாத்திர போய் காத்திருந்த ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்துங்க, உங்கள் ரத்தத்தினால கழுவுங்க, உங்களுடைய வசனத்தை வாசித்து தியானித்து தினந்தோறும் நம்மை பரிசுத்தத்துக்கு ஒப்பு கொடுப்பது, அந்த தினமும் ஒப்பு கொடுப்பது. பாருங்க, தினமும் காலையில் நான் அப்படி என்னுடைய ஒவ்வொரு அவயவங்களையும் ஜீவ பலியை ஒப்பு கொடுக்கணும்னு ரோமர் பன்னெண்டாம் அதிகாரத்தில், அதான் உண்மையான கடவுள் தரிசனம், கடவுளை ஆராதிப்பது அப்படின்னா. அப்போ நான் சொல்றேன், ஆண்டவரே இன்றைக்கி என் கண்களை உம்முடைய பலிபீடத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், என் கண்களை பரிசுத்தப்படுத்தும், என் கண்களில் செய்த பாவங்களை மன்னியும், என்னுடைய நாவை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவர், என் கைகளை ஒப்பு கொடுக்கிறேன், கால்களை ஒப்பு கொடுக்கிறேன், என் ஆவி ஆத்மா சரீரத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். பாருங்க, இந்துக்கள் சொல்ல அங்க பிரதட்சணம் பண்ணி ஒரு பிரார்த்தனை பண்ணுவாங்க. அதுதான் வந்து சாஷ்டாங்கமாக விழுவது, அப்படியே சாஷ்டாங்கமாக உருண்டு தெய்வ வணக்கம் பண்ணுறது. அது பண்ணுறது பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ பக்தியாக செய்கிறாங்க அதை. அங்க பிரதட்சணா தன்னுடைய அங்கத்தையே கடவுளுக்கு அர்ப்பணிப்பது. இதைத்தான் ரோமர் பன்னெண்டாம் அதிகாரத்தில் ஆண்டவர் எழுதியிருக்கிறார், உங்களுடைய அவயவங்களை தேவனுக்கு ஜீவ பலியாக ஒப்பு கொடுங்க, அதுதான் உண்மையான ஆராதனை. அதனுடைய அர்த்தம் நம்ம அதுக்காக அப்படியே உருண்டு கடனை ஜெபிக்கணும்னு நமக்கு சொல்லலை, அது அவங்களுடைய பக்தி. அது அதனுடைய அர்த்தம் என்னென்னா, நம்மளை ஆண்டு விட்டு ஆண்டவரே என் கைகளை ஒப்பு கொடுக்கிறேன், என் கால்களை ஒப்பு கொடுக்கிறேன், கண்களை, அனுதினமும் நம்முடைய சரீரத்தை ஜீவ பலியாக ஒப்பு கொடுப்பார். பாருங்கள், இதை நான் அடி அடிக்கடி செய்கிறது. கிட்டத்தட்ட தினசரி நான் ஜெப நேரத்தில் முதல்ல என்னுடைய சரீரங்களை நான் ஜீவ பலியை ஒப்பு கொடுத்து ஜெபிப்பது, அது என்னுடைய பழக்கம். கடந்த வாரம் பாஸ்டர் மோகன் அவங்கள சந்திக்க போயிருந்தேன் சென்னையில். கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க சில அப்படியே அவங்க பேசிக்கிட்டே இருந்தாங்க, ரொம்ப இனிமையாக சில ஆவிக்குரிய சத்தியம். அப்போ இந்த வார்த்தை சொன்னாங்க, ஆண்டவருக்குள்ளே வாழ்கிறதுன்னா என்ன அப்படின்னு அந்த ஜெபம் பைபிள் வாசிப்பு சொல்லிட்டு தினமும் நம்முடைய அவயவங்களை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கணும், தினசரி ஒப்பு கொடுத்து வாழ்கிறது. எனக்குள்ளே அவங்க இப்போ சொல்ல சொல்ல என் மனசில் பெரிய சந்தோஷம் பொங்கின. ஏன்னா அதுதான் என்னுடைய அனுபவம். நான் தினசரி அதை செய்கிறது உண்டு. நம்ம ஒவ்வொருவரும் அதை செய்யணும். அப்படி நம்மளை ஒப்பு கொடுக்கும்போது அவரே நம்மளை பரிசுத்தப்படுத்துவார். நம்மை நாமே பரிசுத்தப்படுத்தி கொள்ள முடியாது. பரிசுத்தப்படுத்துகிறவரும் அவர் தான். அதுக்கு தான் அவரை சார்ந்து வாழுவது என்பது. அவர் தான் நமக்கு தன்னை வெளிப்படுத்தாமல் நம்ம தரிசிக்கலாம் முடியாது. ஆண்டவரோட அவர் தன்னை வந்து வெளிப்படுத்தி நமக்கு காண்பிக்கணும். அதனால் இந்த அற்ப இதெல்லாம் செய்கிறவர் இயேசு. நான் ஏன் சொல்கிறேன்னா, கிறிஸ்தவ வாழ்க்கை பைபிளில் தெளிவாக இருக்கிற எப்படி தேவனை தரிசிக்கணும், தேவ தரிசனம்னா என்ன, மனுஷனால் வரையப்பட்ட படத்தையோ செய்து வைக்கப்பட்ட பொருளையோ வணங்கிட்டு கடவுளை தரிசிச்சிட்டேன், அது வந்து தவறானது. நீங்களே யோசித்து பாருங்களேன். அது இல்லை, கடவுளை வந்து ஒரு குடிகாரன் தரிசிக்க முடியுமா? குடிகாரனே ஆண்டவர் நேசிக்கிறார், ஆனால் அவன் தரிசிக்க முடியாது. ஒரு லஞ்சம் வாங்குறவனை ஆண்டவர் நேசிக்கிறார், அது வேற, ஆனால் அவன் தரிசிக்க முடியாது. பாவத்தை விட்டு மனம் திரும்பினா தான் தரிசிக்க முடியும். அப்போ நான் பாவின்னு உணர்ந்து மனம் திரும்பும் போது தான் தேவ தரிசனத்தை பெற முடியும். அதுக்கு பாரு, அந்த மனுஷன் செஞ்சு வைக்க தரிசிக்கிற காசெல்லாம் கேட்பான், டிக்கெட் வாங்கு, இவ்வளோ காசு வாங்கினா இப்படி தரிசிக்கலாம். அது வந்து நீங்களே யோசிங்க, உண்மையான கடவுள் அப்படி கேட்பாரா? நீ என்னை தரிசிக்கணும்னா இவ்வளோ டிக்கெட் எடுத்துகிட்டு வா, காசு வேணும் அப்படி கேட்பாரான்னு சொல்லி. அதனால கடவுள் தரிசனம் என்பது நம்முடைய இருதயம் சுத்தமாக இருந்து வாழ்க்கையை பரிசுத்தத்துக்கு ஒப்பு கொடுத்தாதான் ஆண்டவர் தரிசிக்க முடியும். அதனால இதான் வேதம் போதிக்கிற ஆண்டவரை பற்றின சத்தியம். இதை நீங்கள் மனதில் கொள்ளணும். மற்றபடி எல்லாமே இல்லைங்க, நம்ம நம்ம மனசுதான் காரணம். கடவுள்னு நினச்ச கடவுள், கல்லுன்னு நினச்ச கல், இதெல்லாம் வியாக்கியானத்துக்கு நல்லது மாதிரி தெரியும், அது உண்மை கிடையாது. நீங்கள் அறிந்து கொள்ளுங்க, நீங்கள் அது உண்மை கிடையாது. நீங்கள் நல்லா நீங்கள் யோசிங்க. தமிழ்நாட்டுக்கு ஒரு முதலமைச்சர் இருக்காரா இல்லையா? ஒரு முதலமைச்சர் அவர் இருந்துட்டு போட்டுங்க, நான் எங்கள் பிரசிடெண்ட்டு தான் எனக்கு முதலமைச்சருங்க, நான் அவரை முதலமைச்சராக பார்க்குறேன், தமிழ்நாட்டுக்கே முதலமைச்சர் எங்கள் பஞ்சாயத்து தலைவருங்க. அது உண்மையாயிருமா? நீ நினச்சிக்கலாம், உண்மையாக முடியாது. அதான் இல்லை, மனசு தானே காரணம். எனக்கு அவர் தான் எங்கள் ஊரில் எங்கள் பிரசிடெண்ட்டு, இவர் தான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர், நான் அப்படி நினைக்கிறேன் அப்படின்னா சரியாகுமா? சரியாகாது, தப்பு. அதே மாதிரி தான் நம்ம கண்டதே நம்ம மனசில் அப்படி நினச்சிட்டா கடவுள்னா கடவுள், இல்லைன்னா இல்லை, அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வந்து கரெக்டாக அறிந்து கொள்ளணும். சும்மா உங்களை நீங்களே ஏமாற்றி கொள்ளக்கூடாது. அதனால் நீங்கள் சரியாக ஆண்டவரை தேடினா நீங்கள் அவரை தரிசிக்க முடியும். அவர் உங்களோடு பேசுவதை நீங்கள் உணர முடியும். நம்மோடு கூட வாழுகிற ஒரு கடவுள் அவர் தான். நம்ம மனுஷரோ மத்தியிலே அவர் வாசஸ்தலம், மனுஷர்கள் மத்தியிலே உலாவுகிற ஒரு தேவன் அவர். அதனால தான் அவர் பைபிளில் இருக்குது தெரியுமா, பெரிய பெரிய சர்ச்சை கட்டி வச்சுருக்காங்கல்ல, கட்டி வச்சுருக்கிறோம், ஆராதனைக்கு அங்கே தான் கூடுறோம். ஆனால் பைபிளில் என்ன எழுதியிருக்கு தெரியுமா? மனிதன் கைகளினால் கட்டின ஆலயத்தில் தேவன் வாசம் பண்ணுவது இல்லை. அப்போ சர்ச்சை இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்ச்சு வந்து சபை கூடி வருவதற்கு, நம்ம எல்லாரும் கூடி வந்து ஆராதிக்கும் போது அங்கே தேவ பிரசன்னம் இறங்கும். சர்ச்சு ஆராதனை முடிஞ்சிட்டு எல்லாரும் வெளியே போயிடுச்சு, கதவை மூடிட்டாங்கன்னு வைங்களேன், உள்ளுக்குள்ளே ஆளே இல்லை, அங்கே இயேசு இருப்பார்னு நினைக்கிறீங்க? இருக்க மாட்டார். ஆள் இல்லாத இடத்துல கடவுள் இருக்கவே மாட்டார். அப்படி இருந்தால் அவர் கடவுளாக இருக்க முடியாது, வேற ஆள். ஆள் இல்லாத இடத்துல யார் இருப்பான்னு சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க அங்கே பிசாசு இருக்கும் பேய் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, ஆள் இல்லாத இடத்துல இருக்கிறது. அதனால தான் பைபிள் ஆண்டு சொல்கிறாரு, மனிதன் கைகளினால் கட்டின ஆலயத்தில் நான் வாசம் பண்ணுவதில்லை.
ஆனால் நம்ம கூடி வரும்போது அவர் இறங்கி வருவார், அவருடைய பிரசன்னம் வரும். நீங்கள் எத்தனை கோடிக்கு ஆலயம் கட்டினாலும் அங்கே உள்ளுக்குள்ளே Jesus வை வச்சுக்கிட்டு பூட்டிட்டு வர முடியாது, அவர் இருக்க மாட்டார். மனிதர்கள் போன உடனே அவர் அங்களுடைய பிரசன்னம் போய்விடும். அதனால தான் மனிதர்கள் மத்தியிலே வாசம் பண்ணுகிற தேவன். ஆனால் உங்கள் வீட்டில் நீங்கள் எப்பவுமே வீட்டில் உங்கள் வீட்டில் இருபத்தி நாலு மணி நேரம் ஆண்டவருடைய பிரசன்னத்தை நீங்கள் உணர முடியும். நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்க, துதிச்சுக்கிட்டே இருப்பீங்க, ஜெபிச்சுக்கிட்டே இருப்பீங்க, பைபிள் வாசிப்பீங்க, அப்பப்போ ஜெபிப்பீங்க, Jesus வை பற்றி பேசுவீங்க. அப்போ இருபத்தி நாலு மணி நேரம் நான் சொல்கிறேன், தேவாலயத்தை விட உங்கள் வீட்டில் ஆண்டவருடைய பிரசன்னம் அதிகமாக இருக்கும். என்னால் அங்கே அதிகமாக நீங்கள் ஜெபிக்கிறீங்க, வசனம் வாசிக்கிறீங்க, எப்பவும் அவரை நினைக்கிறீங்க, அங்கே தான் ஆண்டவர் வாசம் பண்ணுகிறார் நமக்குள்ள. இதான் பைபிள் போதிக்கிற சத்தியம். அதனால தான் பாருங்கள், பைபிள் போதிக்கிற சத்தியம் இதான், வேத வசனம். அப்போ இப்போ உங்களுக்குள்ளே இருக்க, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பக்கத்தில், அதனால தான் Jesus வேன்னு கூப்பிட்டோன்னா அவர் அற்புதம் செய்கிறார்ல.